டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. நான் வந்து 2 வருஷத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பார்த்ததே இல்லை. நீங்களும் பாருங்கள், ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஃபுல்லாக பயங்கரமான மண்ணு காற்று, பயங்கரமான காற்று வீசுது. வெளியிலாம் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வண்டியே ஓட்ட முடியல. அங்கே பாருங்கள், தெருவெல்லாம் சுத்தமாக ஒன்றுமே தெரியல. ஹைவே எல்லாமே இப்படி தான் இருக்குது. நான் வந்து 2 வருஷத்தில் இதுதான் நான் பார்க்குறது முதல் டைமு. இன்னுமே வந்து இன்னும் பயங்கரமான காற்று வீசும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. இப்போ தான் நம்ம மேடம் சொன்னாங்க. நீங்கள் யாராவது குவைத்தில் இருந்த அனுபவசாலி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இது கம்மியாக இல்லை அதிகமானு. இந்த நாட்டில் பாவம் எப்படி தான் இவங்களாம் இருக்காங்கன்னே தெரியல. மாஸ்க்கு போடாத இருந்தோம்னா மூச்சு முட்டி செத்துருவ மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு இருக்குது. இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த டூ வீலர் டெலிவரி ஓட்டுறாங்கல்ல, அவங்கெல்லாம் பாவம் ரொம்ப கஷ்டம். கார் ஓட்டுறவங்களுக்கே ஒன்றும் முடியல. பார்க்கிங் லேம்பு போட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க, போயிட்டுருக்காங்க, வந்துட்டுருக்காங்க. ஸோ எல்லோரும் சேஃபாக இருங்க. Bye bye.